ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் முதல் விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா, ஈரான் வந்து இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க, IAEAக்கு வந்து சரியான ஒரு பதிலடியை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். ஈரான் தொடர்ச்சியாகவே வந்து பார்த்தீங்கன்னா IAEAவை வந்து புறக்கணிச்சிட்டு இருக்காங்க. உங்களை நாங்கள் சேர்த்துனதுக்கு நீங்கள் என்ன பண்ண முடியுமோ அதையெல்லாம் பண்ணிட்டீங்க போன தடவை போர்லேயே, அதனால இனிமேல் உங்களை சேர்த்த மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஈரான் வந்து உறுதியாக இருக்கிறாங்க. ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா IAEA வந்து அமெரிக்காவுக்கு சாதகமாகவும் இஸ்ரேலுக்கு சாதகமாக தான் நடக்கிறாங்க. ஆனால் ஈரான் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அவங்கள வந்து ஆராய்ச்சி செய்கிறதுக்கெல்லாம் உள்ளக்குள்ள அலோவ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இப்போ இல்லை, ஒரு 6 மாசமாவே பார்த்தீங்கன்னா இந்த IAEAக்கு என்ன வேலைன்னா ஈரானுக்குள்ளே போய் குடியிருக்கிறதா வேலைன்னு சொன்னோம். அங்கே போகிறதும் டெஸ்ட் பண்ணுறதும் வெளியே வர்றதும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம் அவங்கள்ட்ட யுரேனியம் வந்து என்ரிச் பண்ணிட்டாங்க, சீக்கிரமாக அணு ஆயுதம் வந்துடும் சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க, உசுப்பேத்தி உசுப்பேத்தி இப்படியே வந்து தகவலை கொடுத்துட்டு இருப்பாங்க. உண்மையாலுமே அந்த அளவுக்கு அவங்க என்ரிச் பண்ணிட்டாங்களா இல்லையாங்கிறது கூட நமக்கு தெரியாது. தாக்குறதுக்கோசரமே என்ன பண்றது, இந்த மாதிரியான தகவலை எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அப்ப ஈரான் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, நாங்கள் அணு ஆயுதத்துக்காக இதை செய்யல, மின்சார உற்பத்திக்காக தான் இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம்லாம் வந்து எவ்வளோ தூரம் வந்து அவங்க விளக்கம்லாம் கொடுத்துருந்தாங்க. இருந்தாலும் இந்த IAEA வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து அவங்க மேலே குற்றச்சாட்டை முன் வச்சு கடைசியாக வந்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் போய் அங்கே வந்து அடிச்சுட்டு வந்தது தான் மிச்சம். தொடர்ச்சியாக அங்கே தாக்குதல்லாம் நடத்தப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் தான் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த IAEAவை நம்ம ஒதுக்கணும், அவங்க வந்து ஒட்டுமொத்தமாக அவங்களுக்கு ஜால்ரா போட்டுட்டு இருக்காங்க அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும், அப்போ நாம் எதுக்கு அவங்க பேச்சை கேட்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, இந்த தடவை பெசக்சின் அவர்கள் ரொம்ப உறுதியாக இருக்காங்க. அதில் முதல் கட்டமாக இன்னைக்கு அந்த IAEA fix பண்ணியிருப்பாங்களே கேமரா எல்லாம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரேடார் சிஸ்டம்லாம் வச்சுருப்பாங்க. பார்த்துக்கோங்க, ஒரு நாட்டில் வந்து நடக்கிறதை இவங்க கேமரா வச்சு ரேடார் சிஸ்டம்லாம் வச்சு கண்காணிச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அமெரிக்காவுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. பொதுவாக இருக்கக்கூடிய இயக்கம்லாம் எப்படி இருக்கணும்னா, அவங்க வந்து எல்லாருக்கும் ரூல்ஸை காமனாக ஃபாலோ பண்ணும்போது அது பிரச்சனை இல்லை, அவங்க கொண்டு வந்து கேமரா வைக்கலாம், ரேடார் சிஸ்டம்லாம் யூஸ் பண்ணலாம். ஆனால் அதை விட்டு போட்டு அமெரிக்காவுக்கு இஸ்ரேலுக்கும் தகவல் கொடுக்கறதுக்காகவே இருக்கிறவங்க இவங்க கொண்டு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஈரானில் வந்து அந்த டெஹ்ரானை சுற்றி எங்கெங்கெல்லாம் வந்து அணு உற்பத்தி நிலையம்லாம் இருக்கும் அந்த இடத்துல வந்து கேமரா ரேடார் சிஸ்டம்லாம் வச்சுட்டு அங்கிருந்து நடக்கக்கூடிய இது எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கேப்சர் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை வந்து இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதை அனைத்துமே வந்து இன்னைக்கு நீக்கி இருக்காங்க. ஈரான் தரப்புலேருந்து நிறைய விஷயங்களை வந்து நீக்கிட்டாங்க. சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரகசியமாக வச்சிருந்ததை வந்து சுட்டே தள்ளிட்டாங்க. ஏன்னா வந்து இதில் வந்து இஸ்ரேலும் வந்து மொசாட்டுடைய அமைப்போடு சேர்ந்துட்டு நிறைய உளவு வேலைகள் அங்கே பார்த்துட்டு இருந்தாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம், அங்கிருந்து பல ட்ரோன்கள் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு, பல ரேடார் சிஸ்டம்கள்லாம் கண்டுபிடிக்கப்பட்டுச்சுன்ட்டு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அறிவிக்காமல் திருட்டுத்தனமாக வச்சதெல்லாம் சுட்டு வீழ்த்தியிருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா IAEA உடைய கேமராக்கள் எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க கழட்டி கொடுத்துருக்காங்க. இனிமேல் நீங்கள் ஒன்றும் எங்களை என்ன பண்ண தேவையில்லை, கண்காணிக்க தேவையில்லை, எங்களுக்கு தெரியும், நாங்கள் அந்த அக்ரிமெண்ட்லேருந்தே வெளியே வரோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு உறுதியாக வந்து ஈரான் அறிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு வந்து கோபம் வரக்கூடிய ஒரு காரியம்தான். இப்படி சொல்லி தான் என்ன பண்ணுவாங்க, போற ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனாலும் வந்து வேற வழி இல்லை. ஈரான் பார்த்தாங்க, அப்படியெல்லாம் வந்து நாங்கள் சம்மதிச்சு போனதுக்கு தானே நீங்கள் எங்கள் மேலே போர் தாக்குதல் பண்ணீங்க, அதுவும் ஃபர்டோவுடைய நிலையத்துல அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த யுரேனியமை எடுக்காம வச்சிருந்தா நிலைமையே மோசமாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற அளவுக்கான ஒரு தாக்குதலை பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரிலாம் வந்து தாக்கியிருந்தாங்கன்னா ஒரு 3 லட்சம் பேரெல்லாம் வந்து ஒட்டுக்காவே இறந்துருப்பாங்களாமா. அவ்வளோ ஒரு மோசமான ஒரு தாக்குதல் தானமா அந்த தாக்குதல். ஆனா அந்த இடத்த முன்கூட்டியே வந்து என்ன பண்ணிட்டாங்க, சைனாவும் ரஷ்யாவும் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்ததுனால வந்து ஈரான் வந்து காலி பண்ணி வச்சிட்டாங்க. அப்போ உங்களுக்காக நாங்கள் வந்து எல்லா ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணி கூட நீங்கள் இப்படிலாம் பண்ணுறீங்கன்னா அதுக்கு காரணமே அந்த கேமராவும் ரேடார் சிஸ்டமும் தானேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே என்ன பண்ணியிருக்காங்க, இன்னைக்கு ஈரான் வந்து புறக்கணிச்சிருக்காங்க, நீக்கியிருக்காங்க. அதோடு சேர்ந்து கடைசியாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கும்போது, உங்களுக்கு அழிவு ஏற்பட்டுச்சான்னு கேட்டிங்கன்னா ஆமாம் எங்களுக்கு அழிவு ஏற்பட்டுச்சு. உங்களுக்கு அதில் நஷ்டம் இருக்கான்னு கேட்டால் ஆமாம் எங்களுக்கு அதில் நஷ்டம் இருக்குது. ஆனால் அது மீண்டு வந்துருவீங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக நாங்கள் மீண்டு வந்துருவோம். இப்போ அது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா உங்கள்கிட்ட நாங்கள் சொல்ல முடியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, இனிமேல் எங்கள் விஷயத்தில் தலையிடாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அந்த ஒரு அறிவிப்பையும் சேர்த்தியே அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கழட்டினது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாகவே என்ன பண்ணியிருக்காங்க, இந்த வடகொரியா எப்படி வந்து வெளியே வருவாங்களோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஈரான் வந்து ஒட்டுமொத்தமாகவே அந்த அக்ரிமெண்ட்லேருந்து வெளியே வந்திருக்காங்க. இதுக்கு மேலே ஐஏஇஏவால் வந்து ஈரானை எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஒரு பக்கம் வந்து ஈரான் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. மறுபக்கம் வந்து பார்த்தீங்கன்னா காசாக்குள்ள என்ன நடந்துட்டு இருக்குதுன்னு பார்க்கும்போது அங்கே வந்து இன்னைக்கு நீதிமன்றம் இயங்கியிருக்கு. நீதிமன்றம் எல்லாம் வந்து இயங்குற நிலைமையில காசாவே இல்லை. இருந்தாலும் பாருங்க, அவங்களுடைய சிவில் நீதிமன்றம் வந்து இன்னைக்கு இயங்கி அதுல வந்து அந்த அல் சபாப் அப்படின்னு சொல்லக்கூடியவனுக்கு வந்து இன்னைக்கு பிடிவாரண்ட் கொடுத்துருக்காங்க. யார் இந்த நபர் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம ஆரம்பத்திலேயே சொல்லியிருப்போம், இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு குரூப் வந்து காசாக்குள்ள இருக்கிறாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா அதிகமானவங்க பழங்குடியினராக இருக்கிறாங்க. அந்த பழங்குடியினர் என்ன பண்ணுவாங்கன்னா காசால இருக்கக்கூடிய போராளிகளவே அப்போஸ் பண்ணிட்டு அவங்க ஆட்சியை பிடிக்கிறதுக்காக முயற்சி பண்ணுவாங்க. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா இஸ்ரேலுக்கு துப்பு கொடுத்துட்டு எப்படி வந்து இந்த முகமது அப்பாஸ்லாம் இருக்காரோ அந்த மாதிரி இவங்க வந்து இங்கிருந்து இஸ்ரேலுக்கு துப்பு கொடுக்குற வேலையை இவங்க பண்ணுவாங்க. இஸ்ரேல் வந்து இந்த 2 வருஷ போர்லேயே அவங்களுக்கு சாப்பாடு தண்ணி எல்லாம் கொடுத்து பாதுகாப்பா பார்த்துட்டு இருக்கு. அதுல ஒருத்தன் தான் இந்த அபு சபாப் அப்படின்னு சொல்லக்கூடிய அவன் வந்து பாத்தீங்கன்னா தலைவரா இருக்கான். அவன் என்ன பண்ணுவான்னா இஸ்ரேல் என்னென்னலாம் சொல்லுதோ அதையெல்லாம் செய்வான். முக்கியமா வந்து உணவு ட்ரக்குகளை நாங்க அனுப்புற மாதிரி அனுப்புறோம், நீ ஆளை வச்சு திருடுற மாதிரி திருடுன்னு சொன்னா அவன் போய் என்ன பண்ணிடுவான், உள்ள வரக்கூடிய உணவு ட்ரக்குகளை எல்லாம் திருடிடுவான். அதுக்கப்புறம் இஸ்ரேல் என்ன சொல்லுவான்னா, நாங்க உணவு ட்ரக்குகளை அனுப்பணும், போராளிகள் தான் திருடிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க மேல பழி போடும். அதே மாதிரி அங்க எங்கெங்கெல்லாம் போராளிகள் இருக்காங்க, பங்கர்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு காட்டி கொடுக்க சொல்லி இவன்கிட்ட தான் சொல்லுவாங்க. இவன் தான் என்ன பண்ணுவான், அந்த துப்பெல்லாம் வந்து தொலாவிட்டு கொண்டு போய் இஸ்ரேல் ராணுவத்துக்கு கொடுக்குறான். அது மட்டும் இல்லாம என்ன பண்றான்னா ஆயுத குரூப் எல்லாம் சேர்த்திட்டு இவன் போய் என்ன பண்ணிட்டு இருக்கான், தாக்குதல் பண்ண ஆரம்பிச்சிடறான் போராளிகள் மேலேயே. எப்படி வெஸ்ட் பேங்க்ல மஹமூத் அப்பாஸுடைய கட்சி வந்து அங்க இருக்கக்கூடிய போராளிகள் மேலேயே தாக்குதல் செய்வாங்களோ அந்த மாதிரி இந்த அபு ஷபாப் என்ன பண்ணுவான்னா இஸ்ரேலுக்கு ஆதரவாக காசால இருக்கக்கூடிய போராளிகள் மேலே தாக்குதல் செய்யக்கூடியவன். இப்படிப்பட்டவனை தான் என்ன பண்ணியிருக்காங்க, இன்னைக்கு வந்து நீதிமன்றத்துல தீர்ப்பு கொடுக்குறாங்க. 3 வழக்குகள் போடப்படுது அவன் மேல. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா தேச துரோகம். தேச துரோகம்னா நம்ம நாட்டுக்கே வந்து துரோகம் தரக்கூடிய காரியத்தை செய்யறான், இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்றான். அதுக்கப்புறம் ஆயுத குரூப்பை வந்து நடத்தி வரான். அந்த ஆயுத குரூப் மூலமாக தாக்குதல் வந்து இங்க காசாவுடைய ஆர்மி மேலேயே செய்யறான்னு சொல்லிட்டு இன்னைக்கு கேஸ் போட்டிருக்காங்க. போட்டுட்டு 10 நாளுக்குள்ள நீயே வந்து சரணடையணும், இனி உனக்கு யார் ஆதரவு கொடுத்தாலும் அவங்களையும் சேர்த்து நாங்கள் என்ன பண்ணுவோம், உள்ள போடுவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இன்னும் அவன் கையில சிக்கல, அவன் இஸ்ரேலுடைய பாதுகாப்புல தான் இருக்கான். இனி எங்க பார்த்தாலும் அவன் 10 நாளுக்குள்ள சரணடையாட்டினா அவனை சுட்டுத்தள்ள சொல்லி ஆர்டர் வந்திருக்கு. அப்ப என்ன ஆகும்னா இனி வந்து அவனுக்கு உயிர் சேஃப்டி அப்படிங்கிறது வந்து இல்லாம போயிடும். அடுத்தது அவனை தான் குறி வச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. இது பாத்தீங்கன்னா காசாக்குள்ள ஒரு பரபரப்பான ஒரு நிகழ்வாக போயிட்டு இருக்கு. மறுபக்கம் இஸ்ரேலுடைய ஒரு எம்பி சொல்லியிருக்காரு, இதுதான் சரியான நேரம், வெஸ்ட் பேங்க் என்ன பண்ணிடணும், நம்ம இஸ்ரேலோடு இணைத்திடணும், ஜெருசலத்தை நம்ம அப்படியே இஸ்ரேலோடு இணைத்திடணும், இப்போ நம்ம செஞ்சிட்டோம்னா இதை யாருமே எதுவுமே கேட்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை சொன்னதை வந்து தட்டி கேட்கற கூட ஆள் இல்லை. வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய மஹமூத் அப்பாஸும் கேட்கல, அதே மாதிரி UAE, Saudi, Qatar யாருமே கேட்கறக்கு ஆள் இல்லை. உலக நாடுகளே வாய்மூடிதான் இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் இது வந்து எந்த அளவுக்கு வந்து வெஸ்ட் பேங்க்குள்ளேயும் காசாக்குள்ளேயும் ஒரு பிரளயத்தையே ஏற்படுத்தியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரத்தில் இஸ்ரேல் மட்டும் அதை இணைக்கிறாங்க அப்படின்னா என்ன ஆயிரும்னா தனி நாடு அப்படிங்கக்கூடிய கோரிக்கை இல்லாமல் போயிடும். அப்படிங்கிறனால போராளிகள் வந்து இதற்கான கண்டனத்தை இன்னைக்கு தெரிவிச்சிருக்காங்க. நாம நினைச்சிட்டு இருக்கோம் போர் வந்து காசால மட்டும் தான் நடக்குதுன்ட்டு, ஆனா அப்படி கிடையாது. வெஸ்ட் பேங்க்லயும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க ஒரு பக்கம் போர் செஞ்சுட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் அதை அப்படியே இஸ்ரேலோட சேர்த்துறதுக்கான வழியை செஞ்சுட்டு இருக்காங்க. வெஸ்ட் பேங்க் மட்டும் இஸ்ரேலோட சேர்ந்துருச்சுன்னா வேற வழி இல்லை, காசாவை என்ன பண்ணிடுவாங்க, ஈஸியா வந்து கையகப்படுத்திடுவாங்க. ஏன்னா வெஸ்ட் பேங்க் அப்படிங்கிறதா ஒரு தலைநகரம் மாதிரி இருக்கக்கூடிய இடம். அங்கதான் வந்து பாத்தீங்கன்னா அக்ஸா இருக்கு. போர் ஆரம்பிக்கும் போதே ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டிருப்போம், மஸ்ஜிதுல் அக்ஸாக்குள்ள வந்து இவங்க காளைகளை வந்து சிவப்பு காளைகளை அறுத்து பலியிட்டுட்டா அதுக்கப்புறம் அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவும் சரி அதுக்கப்புறம் ஜெருசலமும் சரி இவங்களுடைய கைக்கு வந்துடும் அப்படிங்கிறது அவங்களுடைய யூதர்களுடைய வேதத்துல குறிப்பிடப்பட்டிருக்கும். அந்த ஒரு காரியத்துக்காக தான் அவங்க தயாராயிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட அதை அவங்க நெருங்கி வரக்கூடிய நேரத்துல தான் என்ன ஆயிடுச்சுன்னா போர் ஆரம்பிச்சிச்சு. அப்படி ஒன்று நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் என்ன பண்ணாங்கன்னா சீக்கிரமாகவே அக்டோபர் 7 வந்து போரா தொடங்கினாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு தகவல்லாம் ஆய்வறிக்கையாக ஆரம்பத்திலேயே வந்துருந்துச்சு. அதனால அவர்களுடைய கண்ணு அப்படிங்கிறது எப்பயுமே ஆரம்பத்துல இருந்தே மஸ்ஜிதுல் அக்ஸா, வெஸ்ட் பேங்க் இதை சுத்தியே தான் இருந்து கொண்டு இருக்குது. அதை செய்ய கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த போரே நடந்துட்டு இருக்கு. இந்த போராட்டத்துடைய பேரே என்னது, அல் அக்ஸா ஃபிளட் தான். அக்ஸாவுக்காகத்தான் இந்த ஒரு வெள்ளமே வந்து ஏற்பட்டிருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். இதெல்லாம் தான் இப்போ வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.